இமாச்சல பிரதேசத்துல விபத்தின் போது மாயமான சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியை தேடக்கூடிய பணியில ஏழாவது நாளாக போலீசார், மீட்பு படையினர் ஈடுபட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் இன்று வெற்றி துரைசாமியின் எடை உயரத்துக்கு ஏற்ப பொம்மையை சட்லஜ் நதியில் விட்டு அது செல்லக்கூடிய திசையை வைத்து போலீசார் தேடுதல் வேட்டையை தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் டிஎன்ஏ பரிசோதனை முடிவுகள் நாளை வெளியாகும்னு போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. அதிமுக முன்னாள் நிர்வாகியும் சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயருமான saidai duraisamy அவர்களின் ஒரே மகன் vetri duraisamy. நாற்பத்தி ஐந்து வயதான vetri duraisamy இயக்குனரா இருக்காரு. பிரபல இயக்குனர் வெற்றிமாறன் கிட்ட பயிற்சி பெற்றிருக்காரு. இவர் கடந்த வாரம் இமாச்சல பிரதேசத்துல இருக்கிற லடாக் பகுதிக்கு போயிருக்காரு. தனது உதவியாளர் கோபிநாத்தோடு தான் அவர் சென்றிருக்காரு. போன வேலைகளையெல்லாம் முடிச்சுக்கிட்டு சென்னை திரும்புவதற்காக vetri duraisamy, Gopinath ஆகிய இருவரும் இன்னோவா கார்ல வந்துகிட்டு இருந்திருக்காங்க. காரை டென்சின் என்பவர் தான் ஓட்டிட்டு இருந்திருக்காரு. கஷங் நாலாங்கிற ஒரு மலைப்பகுதியில கார் வந்துட்டு இருந்த போது ஒரு கல் அல்லது பாறை உருண்டு வந்து அந்த கார் மீது மோதியதுல கார் சட்லஜ் நதியில் கவிழ்ந்திருக்கலாம் அப்படின்னு போலீசார் சொல்றாங்க. முதலில் Driver-க்கு திடீர்னு நெஞ்சுவலி ஏற்பட்டதன் காரணமாக தான் இந்த விபத்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவருக்கு பிரேத பரிசோதனை செய்ததுக்கு அப்புறமா அவருக்கு நெஞ்சுவலி ஏற்படவில்லை அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சட்லஜ் ஆற்றுக்குள்ள கார் தலை குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதுல இருவரும் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. காரின் சக்கரங்கள் நீரிலிருந்து வெளியே தெரிந்ததன் மூலமா அந்த வழியில போகக்கூடியவங்க போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அந்த காரை மீட்ட போது அதுல ஓட்டுநர் டென்சின் சடலமா மீட்கப்பட்டிருக்காரு. உதவியாளர் கோபிநாத் படுகாயங்களோடு மீட்கப்பட்டிருக்காரு. அவரை அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில போலீசார் அனுமதிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் காரில் பயணம் செய்த வெற்றியின் நிலை என்ன அப்படிங்கிறதே தெரியல. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆற்றங்கரையிலிருந்து மனிதனின் மூளை திசு மாதிரியான ஒரு உறுப்பு மீட்கப்பட்டிருக்கு. அதை டிஎன்ஏ பரிசோதனைக்காக அனுப்பியிருக்காங்க. நாளை மாலைக்குள்ள டிஎன்ஏ பரிசோதனை முடிவுகள் வெளியாகும்னு போலீசார் தற்போது சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் இன்று ஏழாவது நாளாக மீட்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. வெற்றி துரைசாமியின் எடை உயரத்துக்கு ஏற்ப பொம்மையை சட்லஜ் நதியில் விட்டு அது செல்லக்கூடிய திசையை வைத்து தேடிட்டு இருக்காங்க. இதற்காக வெற்றி துரைசாமியின் உயரம் எடை கொண்ட ஒரு பொம்மையை ஏற்பாடு செய்து அதனை சட்லஜ் ஆற்றில் வீசி அந்த பொம்மை செல்லும் திசையை வைத்து கண்டுபிடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது.